ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குருவே நம. மிதுனம் ராசிக்கான வைகாசி மாத கிரக நிலைவுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 1, 3, 4 மற்றும் 10, 11, 12ஆம் பாவகங்கள் சிறப்பாக இயங்குகின்றன. அப்போ 1ஆம் பாவகம் அப்படிங்கிறது உங்கள் ராசியிலே குரு நிற்கிறார். அதாவது ஜென்மத்திலே குரு. அதோடு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் புதன் 12ஆம் இடத்திலே சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இந்த புதன் வந்து 12ஆம் இடத்துல நிற்பது ஒரு யோக பலன் என்று எடுத்துக்கொள்ளலாம். மறைந்த புதன் நிறைந்த செல்வம், நிறைந்த கல்வி என்கிற ஒரு பழமொழி உண்டு. அதன்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் இடத்திலே மறைவதினால் மனக்கவலை மாறும். அதாவது குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். குண நலன்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது குண நலன்கள் அப்படின்னாலே குணம் வந்து எதையாவது சிந்தனையிலே இருக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்களுக்கு அந்த குணம் வந்து பல விதங்களிலே அந்த சரியில்லாத ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். நல்லெண்ணங்கள் ஏற்பட்டு குணநலன் சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து உடலிலே ஒரு நல்ல மாற்றம், உடலின் அமைப்பு பார்ப்பவர்களுக்கு ஒரு வசீகரிக்கத்தக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே மனக்கவலை மாறி மகிழ்ச்சியான சூழ்நிலை ஒன்று அமைந்திருக்கும் எப்போவுமே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவத்தின் அதிபதி சிம்மத்தின் அதிபதி 12இலே மறைந்தாலும் கூட சிம்மத்தில் கேது நிற்கிறார். அப்போது சிம்மத்தில் சூரியனின் சாரம் உத்தரம் நட்சத்திரத்திலேயே சூரியன் சாரம் பெற்று கேது பகவான் நிற்கிறார் இந்த வைகாசி மாதத்தில். அப்போது இந்த கேது பகவான் மூணாம் இடத்துல நிற்பது உங்களுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறது. அதாவது இது வரைக்கும் இருந்த சுணக்கங்கள் மாறி, கஷ்டங்கள் கவலைகள் மாறி நீங்கள் அப்படி நிமிர்ந்து உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தரப்போகிறார். கேது வந்து கொடுத்தார்னா அவருக்கு இணையாக கொடுக்க எந்த ஒரு கிரகமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தாராளமாக உறுதியாக சொல்லலாம். ஜோதிட விதிப்படி பார்த்தீங்கன்னா கேது பகவான் மாதிரி கெடுப்பவரும் இல்லை, கொடுப்பவரும் இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கேதுவினுடைய அபரிமிதமான யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த 1.5 வருட காலத்திற்கு அவர் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடமான சிம்மத்திலே சஞ்சரிக்கிறார். இந்த 3ஆம் இடம்ங்கிறது வந்து வெற்றி ஸ்தானம்னு சொல்லலாம்.
தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லலாம். பூமி லாபம் தரக்கூடிய ஒரு ஸ்தானம். பூமி சம்பந்தமாக தொழில் செய்பவர்களுக்கும் சரி, விவசாயம் செய்பவர்களுக்கும் சரி, இந்த பூமி சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி, அனைவருக்கும் நல்ல யோக பலனை தருவார். உத்தியோகம், வேலை, வியாபாரம் இது மாதிரி எடுத்தாலே இந்த புதனுடைய அமைப்புப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஆசிரியர் தொழில் செய்பவர்கள், தரகு தொழில் செய்பவர்கள், நீதித்துறை சார்ந்த ஒரு வேலையிலே இருப்பவர்கள், அடுத்து தரகு தொழில் செய்பவர்கள், மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா தொலை தொடர்பு துறை, பத்திரிகை தொழில், பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள், செய்தித்துறையை சார்ந்தவர்கள், தொலை தொடர்பு துறையை சார்ந்த வேலையில் இருப்பவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொலைத்தொடர்பு மட்டுமல்லாமல் உங்களுக்கு இந்த பேப்பர், பேனா தொடர்புள்ள தொழில்கள் அனைத்தையும் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இது மாதிரி சம்பந்தப்பட்ட வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், இந்த வேலையிலே இருப்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறார். இந்த கேது பகவான் எதிர்பாராத அளவிலே அள்ளி தரப்போகிறார்னு சொல்லலாம். அதாவது உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் இல்லை, ஒரு வியாபாரம் இல்லை அப்படின்னு நினச்சி வியாபாரம் தொடங்கியவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், அதாவது கமிஷன் ஏஜென்ட்டு, அதாவது ஒரு பொருளை வாங்கி மாற்றுறவங்க, அதே நேரத்தில் ஒரு பொருளை உற்பத்தி செய்து அதை விற்பனை செய்பவர்கள், இது மாதிரி தொழிலிலே ஈடுபட்டவர்கள் அனைவருக்கும் யோக பலன் கிடைக்கும். தொழில் சிறப்பாக முன்னேறும், வியாபாரம் சுறுசுறுப்படையும், வியாபாரம் விறுவிறுப்பாக நல்ல லாப பலன் தரக்கூடிய அமைப்பை தரும். உங்களுக்கு வேலையாட்கள், விசுவாசமான வேலையாட்கள் அமைவார்கள். அந்த வேலையாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த வேலையை நீங்கள் எதிர்பார்த்த நாட்களுக்குள், எதிர்பார்த்த ஒரு காலகட்டத்திற்குள் உங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த மூன்றின் அதிபதி இளைய சகோதர சகோதரிகளுக்கு யோக பலன் தரப்போகிறார். இளைய சகோதர சகோதரிகளுக்கு எந்த விதமான பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்பிலிருந்து அவரை வெளியே கொண்டு வருவார். இதெல்லாமே உங்களுடைய யோக பலனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலனாக எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் ராசிப்படி இன்றைய கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கப் போகிறது. இது மூன்றாம் பாவகத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிநாதன் புதன் கிரகமே இந்த கன்னிக்கும் அதிபதி. இந்த கன்னி ராசி நான்காம் இடம் சுகஸ்தானம், சுகத்திற்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் வியாபாரம் சிறப்பாகும், தொழில் வலிமை ஏற்படும், உத்தியோக வலிமை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் மிக்க ஒரு பதவி கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும்.
வீடு மனை வாகன யோகம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் பால் பசு விருத்தி என்று சொல்லக்கூடிய இந்த பால் பசு விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டு. அப்படின்னா கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கால்நடை நல்லா விருத்தி கிடைக்கும். அதே நேரத்தில் வியாபாரம் மட்டும் சிறப்பாக இருக்காது, உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அந்த மருத்துவ செலவுகள் இல்லாத நிலைக்கு வந்து சேரும். விளையாட்டுகள், போட்டி பந்தயங்கள், வேடிக்கை கேளிக்கைகளிலே அதிக அளவிலே ஈடுபடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் கல்வியிலே பிரகாசம், கல்வியில் திறமை, உங்களுடைய திறமை பளிச்சிடும். அதே நேரத்தில் உயர்கல்வியில் இருப்பவர்களுக்கு, அதாவது பட்டப்படிப்பு, உயர் பட்டப்படிப்பு படிப்பவர்கள், ஆராய்ச்சி கல்வி, மேலும் ஆய்வு சம்பந்தமான கல்வியிலே தொடர்புள்ளவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த ஆய்வு ஆராய்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்டை தரும். அதாவது தேர்ச்சி பெறுவீர்கள். அந்த ஆராய்ச்சி கல்வி ஆய்வு கல்வியை முடித்து வெளியேறக்கூடிய யோக பலனை தரும். அதே நேரத்தில் இந்த ஆராய்ச்சி ஆய்வு கல்வியிலேயே சேர்ந்து அதை படிக்க நினைப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே அதற்கான முயற்சியிலே இறங்கலாம். அதுவும் உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்டது அனைத்தும் உங்களுக்கு லாபம் தரும். விவசாயம் செழிக்கும். விவசாயத்திலே எதிர்பாராத அளவுக்கு மகசூலும் கிடைக்கும். எதிர்பாராத விலை ஏற்றம் கிடைத்து நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். மேலும் பிரயாணங்கள் அடிக்கடி இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த பிரயாணங்கள் தொழில் சார்ந்தும் இருக்கும், வியாபாரம் சார்ந்தும் இருக்கும், உத்தியோகம் சார்ந்தும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த பிரயாணம் கோவில் விசேஷங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பை தரும். தீர்த்த யாத்திரைகள் செல்லக்கூடிய பிரயாணங்களும் இருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான குரு பகவான் உங்கள் ராசியிலே ஜென்மத்திலே நிற்கிறார். ஜென்மத்தில் நின்று அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மேசத்தின் அதிபதி செவ்வாய், அதே நேரத்தில் 6இன் அதிபதியுமான செவ்வாய், விருச்சிகத்தின் அதிபதி, 6 11 கூடிய அதிபதியான செவ்வாய் சாரம் மிருகசீரிச நட்சத்திரத்திலே குரு பகவான் நின்று பலன் தருகிறார். அப்போது தொழில் சார்ந்த அமைப்பு, நம்ம ஏற்கனவே என்னென்ன தொழில் செய்பவர்கள் என்பதை பார்த்திருந்தோம். அந்த தொழில் சார்ந்த அமைப்பில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் தரும். இந்த 10 கூடிய குரு பகவான் வர்றதுனாலே இந்த அதாவது போதகர்கள், மத போதகர்கள் மற்றும் இந்த அர்ச்சகர்கள் மற்றும் நீதிபதி என்ற ஸ்தானத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தொடர்பு சம்பந்தமான உத்தியோகத்தில் இருப்பவர்கள், பொருளாதார சம்பந்தமான ஒரு தொழிலிலே ஈடுபடக்கூடியவர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வட்டி தொழில் செய்பவர்களுக்கும் யோக பலன் கிடைக்கும். இந்த வட்டி தொழில் செய்பவர்களுக்கும் கொடுத்த இடத்தில் வட்டியும் வராமல் பணமும் வராமல் ஒரு கலக்கத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு அதற்கான பணங்கள் வந்து சேரக்கூடிய, வட்டியுடன் முதலும் வந்து சேரக்கூடிய ஒரு யோக பலனை தருவார். இந்த குரு பகவான் 10 குடையவனாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான துலாத்தை பார்க்கிறார். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்கங்கள் விலகும். பூர்வீக வாரிசுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை எடுத்தால் புத்திரபாக்கியம் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தைகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, குழந்தைகளுக்கு முன்னேற்றம், குழந்தைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோக பலன். புத்திரபாக்கியம் தாமதப்பட்டவர்களுக்கு புத்திரபாக்கியத்திற்கான யோக பலன். இது மாதிரியான 5ஆம் பாவகத்திற்குண்டான பூர்வீக புண்ணியம் கிடைக்கப்பெற்று பூர்வீக சொத்து வில்லங்கங்கள் அகன்று உங்களுக்கு நல்ல யோக பலனை தருவார். அவர் சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்தையும் குரு பகவான் உங்கள் ஜென்மத்தில் நின்று பார்க்கிறதுனால கணவன் மனைவி உறவு சிறக்கும். அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில், கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் தரும். அந்த கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் வழக்கு விவகாரங்கள், இந்த வழக்கு விவகாரங்கள் எல்லாமே தீர்வுக்கு வரும். அதாவது நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாலும் தேடி வந்து கொண்டிருந்த வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே இனி இருக்காது. அது எல்லாமே உங்களை விட்டு மாறக்கூடிய அமைப்பை தரும். 11ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மேசத்திலே சுக்கிரன் நிற்கிறார். 12இன் அதிபதி, 5இன் அதிபதியான 5 12 கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நிற்குது. அப்போது வந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த அமைப்பிலே சுக்கிரன் நிற்பதனால் நல்ல ஒரு வசதியான வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. மேலும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கப்பெறும். இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு மட்டுமல்லாமல், அதாவது இந்த காலகட்டத்திலே விவசாயம் சிறக்கும், விவசாயம் செழிக்கும். அதே நேரத்திலே நீர்நிலைகள் ஏற்படுத்தணும்னு யாரெல்லாம் ஒரு எண்ணம் கொண்டு இருக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் இந்த காலகட்டத்திலே கிணறு வெட்டுதல், போர் போடுதல், இது மாதிரி நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நல்ல ரிசல்ட்டுனா நல்ல நீர்நிலை கிடைக்கப்பெறும், நீர் வந்து குறையாத அளவுக்கு வற்றாத நீர் அமைப்பு கிடைக்கப்பெறும்.
அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்திலே போட்டி பந்தயங்கள், அதாவது விளையாட்டு போட்டி பந்தயங்களிலே யாரெல்லாம் ஈடுபடுகிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் அதிலே வெற்றி கிடைத்து பரிசுகள், வெகுமதிகள் கிடைக்கப்பெறும். அந்த வெகுமதிகள் பரிசு மட்டுமல்லாமல் கௌரவம் கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பையும் தரும். உயர்கல்வி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 4 11ஆம் இடம் என்பது ரெண்டுமே இயங்குது, 4ம் இயங்குது, 11 இயங்குது. அப்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கல்வி சிறக்கும். கல்வி சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள், கல்வி சார்ந்த உத்தியோகம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். அடுத்து 12ஆம் பாவகம் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு விரயம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த 12 கூடிய சுக்கிரன் 11இல் நின்று இருப்பதனால விரயமும் லாப விரயமாக வரும். லாப விரயம்னா இப்போ ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, அது ஒரு விரயம், சுப விரயம். அல்லது வீட்டிலே ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதுவரை தடை தாமதப்பட்டு கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகளை நடைபெறக்கூடிய யோக பலனையும் தரும். அதன் மூலம் இந்த சுப நிகழ்ச்சிகளால் உங்களுக்கு விரயம் ஏற்படும். மேலும் இந்த அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தூக்கமின்மை, பணச்செலவால் சுகம் கிடைக்கும் நிலையில் இருந்தவர்களுக்கு இனி உங்களுக்கு பணச்செலவில்லாமல் நல்ல சுகபோக வாழ்க்கை, சுகபோக ஒரு அமைப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் நிம்மதியான தூக்கமும் இருக்கும். தூக்கமின்மை என்பது மாறி நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வர்த்தகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடுகளுக்கு ஒரு பொருளை அனுப்புவது, வெளிநாட்டிலிருந்து பொருட்களை வாங்குவது, அதே போல் வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புதல் போன்ற தொழிலிலே ஈடுபட்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு தொழிலும் சிறக்கும், வெளிநாட்டு வியாபாரம் சிறப்பாக நடக்கும். இந்த காலகட்டத்திலே தொழில் சார்ந்தோ அல்லது முன்னோர்களின் சாபம் காரணமாகவோ அல்லது வேள்விகள் செய்து அதை நீக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். உங்களுக்கு பழையன தேவையில்லாத சாபங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோக மாதமாகவும் இந்த மாதம் அமையும். ஆக லாபஸ்தானம், தனஸ்தானம், சுகஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், மேலும் உயர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அனைத்தும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இந்த மாதத்திலே கர்மஸ்தானம் தொழிற்ஸ்தானமும் சிறப்பாக இருக்கிறது. அப்போது இந்த வைகாசி மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோக மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.